ஓம் நம சிவய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளிய ஆறாம் திருமுறை. இடம் திருவாரூர். திருச்சிற்றம்பலம். பொய்மாய பெருங்கடலில் புலம்பா நின்ற புண்ணியங்கால் தீவினைக்கால் திருவே நீங்கள் இம்மாய பெருங்கடலை அரித்து தின்பீர்க்கு இல்லையே கிடந்ததுதான் யானேல் வானோர். தம்மானை தலைமகனை தன்னல் ஆரூர் தடங்கடலை தொடர்ந்தோரை அடங்கச் செய்யும் எம்மான் தன் அடி தொடர்வான் உளி தருகின்றேன் இடையிலேன் கெடுவீர்கால் இடரேன் மின்னே. ஐம்பெருமா பூதங்கால் ஒருவீர் வேண்டிற்று ஒருவீர் வேண்டீர் ஈண்டு இவ் அவனியெல்லாம் உம்பரமே உன்வசமே ஆக்க வல்லீர்க்கு இல்லையே நுகர்போகம் யானேல் வானோர். உம்பருமாய் ஊழியுமாய் உலகும் ஏழாகி ஒல்லாரூர் நல் அமிர்தாம் வள்ளல் வானோர். தம்பெருமானாய் நின்ற அரணைக் காண்பேன் தடைப்படுவேனா கருதி தருக்கேன் மின்னே. சில்லுருவில் குறியிருத்தி நித்தல் பற்றி செழுங்கண்ணால் நோக்கும் இது ஊக்கம் அன்று. பல்லுருவில் தொழில் பூண்ட பஞ்சபூத பலகீர் உம்வசம் அன்றே பாரேல் எல்லாம். சொல்லுருவின் சுடர் மூன்றாய் உருவம் மூன்றாய் தூநயனம் மூன்றாகி ஆண்ட ஆரூர் நல்லுருவில் சிவனடியே அடைவேன் உம்மால் நமைப்புண்ணேன் கமைத்து நீர் நடமின்களே. உன்னுருவில் சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றத்து உறுப்பினது குறிப்பு ஆகும் ஐவீர் நுங்கள். மண் உருவத்து இயற்கைகளால் வைப்பீர்க்கு ஐயோ வையகமே போதாதே யானேல் வானோர். பொன்னுருவை தென்னாரூர் மண்ணு குன்றை புவிக்கு எழிலாம் சிவக்கொழுந்தை புகுந்து என் சிந்தை தன்னுருவை தந்தவனை எந்தை தன்னை தலைப்படுவேன் துளைப்படுப்பான் தருக்கேன் மின்னே. துப்பினை முன் பற்று அறா விரலே மிக்க சோர்வுபடு சூட்சியமே சுகமே நீங்கள். ஒப்பனையை பாவித்து இவ்வுலகம் எல்லாம் உளருமிது குறைமுடிப்பீர்க்கு அரிதே எந்தன். வைப்பினை பொன் மதிலாரூர் மணியை வைகல் மணாளனை எம்பெருமானை வானோர் தங்கள் அப்பனை செப்பிட அடைவேன் உம்மால் நானும் ஆட்டுனேன் ஓட்டந்து இங்கு அலையேன் மின்னே.
பொங்கு மத மானமே ஆர்வச் செற்ற குரோதமே உலோபமே பொறையே நீங்கள் உங்கள் பெரு மாநிலத்தின் எல்லை எல்லாம் உளரும் இது குறை முடிப்பீர்க்கு அரிதே யானேல். அம் கமலத்து அயனொடு மாலாகி மற்றும் அதற்கு அப்பால் ஒன்று ஆகி அறிய ஒண்ணா செங்கனக தனிக்குன்றை சிவனை ஆரூர் செல்வனை சேர்வேன் உம்மால் செலுத்துனேனே. இடர்பாவம் எனமிக்க துக்க வேட்கை வெறுப்பே என்று அணைவீரும் உலகை ஓடி குடைகின்றீர்க்கு உலகங்கள் குலுங்கி நுங்கள் குறி நின்றது அமையாதே யானேல் வானோர். அடையார்த்தம் புறம் மூன்றும் எரிசெய்தானை அமரர்கள் தம் பெருமானை அரணை ஆரூர் உடையானை கடுகச் சென்று அடைவேன் உம்மால் ஆட்டுனேன் ஓட்டந்து இங்கு அலையேன் மின்னே. விரைந்து ஆளும் நல்குரவே செல்வே பொல்லா வெகுட்சியே மகிழ்ச்சியே வெறுப்பே நீங்கள் நிரந்து ஓடி மாநிலத்தை அரித்து தின்பீர்க்கு இல்லையே நுகர்போகம் யானேல் வானோர். கரைந்து ஓட வருநஞ்சை அமுது செய்த கற்பகத்தை தற்பரத்தை திரு ஆரூரில் பரஞ்சோதி தனை காண்பேன் படேன் நும் பண்பில் பரிந்து ஓடி ஓட்டந்து பகட்டேன் மின்னே. மூழ்வு ஆய தொழில் பஞ்சேந்திரிய வஞ்ச முகரி கால் முழுதும் இவ்வுலகை ஓடி நால்வாயும் நும்முடைய மம்மர் ஆணை நடாத்துகின்றீர்க்கு அமையாதே யானேல் வானோர். நீள்வான முகடு அதனை தாங்கி நின்ற நெடுந்தூணை பாதாள கருவை ஆரூர் ஆழ்வானை கடுகச் சென்று அடைவேன் உம்மால் ஆட்டுனேன் ஓட்டந்து இங்கு அலையேன் மின்னே. சுருக்கமொடு பெருக்கம் நிலை நித்தல் பற்றி துப்பறை என்று அணைவீர் இவ்வுலகை ஓடி செருக்கு மிகை செலுத்தி உமசெய்கை வைகள் செய்கின்றீர்க்கு அமையாதே யானேல் மிக்க. தருக்கி மிக வரையெடுத்த அரக்கன் ஆகம் தளர அடியெடுத்து அவன் தன் பாடல் கேட்டு இரக்கம் எழுந்தருளிய எம்பெருமான் பாதத்து இடையிலேன் கெடுவீர்கால் இடரேன் மின்னே. திருச்சிற்றம்பலம்.